அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, வதம் வதம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அப்போ அந்த வதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் நமக்கு ஏன் வந்து அது வந்தது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ஏழாவது நட்சத்திரம், பதினாறாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், பதி பதி ஆறாவது நட்சத்திரம், ஏழு பதினாறு பதினாறு ஒம்பது இருபத்தஞ்சாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய ராசிக்கு வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா, இப்போ ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார். அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம். அப்போ நாலாம் இடத்துல இருப்பார். ஏழாவது நட்சத்திரம் வந்து நாலாம் இடத்துல இருப்பார். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலான்னா வந்து பதினாறாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பார். ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பார். அப்போ அந்த இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருப்பார். இந்த வதம் வந்து ஏன் வந்து ஏழாம் இடத்துல வந்து கொண்டு போய் வச்சாங்க அப்படின்னா, எந்த ஒரு மனிதனுமே அவன் வதப்படுவதற்கு அப்படின்னு வந்து ஒரு இதை குறிச்சிட்டாங்க. ஒரு இதை வந்து உங்களுக்கு பிறப்பாலே குறிச்சிட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஏழாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய வதம், இப்போ வந்து ஒரு அசுபதி நட்சத்திரத்தில் போய் ஒருத்தர் பிறந்துட்டார். அப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாச்சுன்னா வந்து என்ன சொல்லலாம்னா அவருக்கு ஏழாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, குரு தான். அப்போ குரு அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா, எந்த ஒரு மனிதன் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டானோ அவன் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அவனை வதப்படுத்துவது யார் அப்படின்னா, அவனை வாழ்நாள் ஃபுல்லாக வதப்படுத்துவது அவனுடைய பிள்ளைகள் தான். அவனுடைய பிள்ளைகள் தான். போன பிறப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா, இவன் இந்த நபர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிள்ளைகளுக்கு செய்த கொடுமை. ஒரு கண்ணில் வந்து என்ன சொன்னான்னா வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சு நடந்தவன் தான். அதற்கடுத்து யார் ஒருவர் கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து பிறந்தாலும், யார் ஒருவர் கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் அவர்கள் குருவுக்கு துரோகம் பண்ணுவார்கள். துரோகம் பண்ணிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த குருவுக்கு துரோகம் பண்ணுவாங்க. ஏழாவது நட்சத்திரமாக வருகிறது, அதுக்கடுத்து பதினாறாவது நட்சத்திரமாக வருகிறது, அதுக்கடுத்து இருபத்தஞ்சாவது நட்சத்திரமாக வருகிறது. அப்போ அந்த நாலு எட்டு பன்னிரெண்டில் இருக்கின்ற இவங்க வந்து என்ன செய்ய, இவங்க போன பிறப்பில் வந்து இவங்க பண்ண வந்து கொடுமை வந்து இப்போ எது இவங்க வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து என்ன சொன்னான்னா வந்து சங்கடப்பட வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சங்கடப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது. கேதுவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் குருவால் தான் அவர்களுடைய வதம் என்று சொல்லக்கூடிய அத்தனை நடக்கும் நடக்கும். என்னன்னா, இவர்களுக்கு அந்த குரு those குரு குருதான் வதம் அப்படின்னா, இந்த குருவுக்கு உண்டான தோஷம் எந்த ரூபத்தில் இவங்களுக்கெல்லாம் பீடிக்கும் அப்படின்னா, எந்த ரூபத்தில் பீடிக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, குழந்தைகள் நல்லா படிச்சிருக்கும், வேலை கிடைக்காது. இவர் வந்து வெளியே போய் சொல்ல முடியாது. சார் நான் வந்து பிள்ளைகள் எத்தனையா, மூணு பிள்ளைகள் இருக்கியா, என்ன செய்கிறாங்க, இருக்காங்க சார் அப்படிம்பார். அதற்கடுத்து அங்கே வேலையில் ஒரு பிரச்சனை வந்து வேலையில் பெருசாக இருக்காது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தைகள் விபத்தால் மரணம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். குழந்தைகள் விபத்தால் மரணம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிடும்.
அதற்கு அடுத்து இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இவர்கள் தகப்பனார் செய்த பாவம் என்ன சொன்னான்னா இரண்டு தார தோஷங்களை உருவாக்கிடும் உருவாக்கிடும். இது சுட்டி காட்டுகிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏழாவது நட்சத்திரம் ப்ளஸ் பதினாறாவது நட்சத்திரம் இருபத்தஞ்சாவது நட்சத்திரத்தை நீங்கள் வந்து அதற்குண்டான துவேஷமான வழிகளில் உங்களை இழுத்து மீண்டும் வந்து என்ன சொல்றான்னா இப்பிறப்பிலும் இப்பிறப்பிலும் உங்களை வந்து என்ன சொல்றான்னா நீ நிம்மதியாக இருக்கக்கூடாது என்று சொல்லாமல் சொல்லும். யாருமே நம்ம எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்குது என்ன, ரெண்டு ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், தாராபலன் உள்ள நட்சத்திரமே தேடிட்டு இருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தாராபலன் உள்ள நட்சத்திரம் தாராபலனை வந்து கரெக்டாக செஞ்சுட்டு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இந்த வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழாவது நட்சத்திரம் வதம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்குண்டான கர்மாவை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த இம்சையை வந்து என்ன சொன்னால் ஏற்றுக்கொள்ளணும். டேக் அதுக்கு வந்து ஒரு ஒரு இது அது நம்ம வந்து வருத்தமே படக்கூடாது. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுக்கு பாருங்கள், அவனுக்கு வதமே அவன் பொண்டாட்டி தான். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பாருங்கள், மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஏழாவது நட்சத்திரம். அந்த ஏழாவது நட்சத்திரமே வந்து என்ன சொல்கிறான், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவனுடைய மனைவி என்னைக்கு இருந்தாலும் உனக்கு வந்து என்ன சொல் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நிம்மதியை கொடுக்க மாட்டாள். நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய அது என்ன க அந்த கர்மாவை நீங்கள் தெரியாமல் தான் என்ன சொல்கிறான்னா என்னை மதிக்க மாட்டேங்கா சார், என்னை மதிக்க மாட்டேங்கா சார், வா விதி என்னங்கிறத அங்கே பாரு அப்படின்ட்டு ஏழாவது நட்சத்திரம். அந்த ஏழாவது நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் மனைவி மதிக்க மாட்டாள். இதை நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அதில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வெளியே சொல்ல முடியாத ஒரு கவலைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், எது வதப்படுத்துகிறதோ அது நமக்கு வந்து என்ன சொன்னால் நம்ம கையில் வந்து ஒரு கை ஒரு கை வந்து ஊனம். எது வதப்படுத்துகிறதோ அது நம்ம கையின் ஒரு கை ஊனம். அதுக்காக என் கை இந்த கை ஒரு கை ஊனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அருவாளை வச்சு எனக்கு சார் டாக்டர் எனக்கு ஆப்ரேட் பண்ணி எடுத்துருங்க, இந்த கை வேண்டான்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
இந்த பிறப்பில் நீ அனுபவிக்க வேண்டும் என்ற விதி உன்னுடைய ஏழாவது நட்சத்திரம். அது என்ன ஆதிபத்தியமுடைய நட்சத்திரமாக வருகிறதோ அந்த கஷ்டத்தை நீங்கள் பட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பது விதி. ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருப்பீங்க. அந்த ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த யாருக்குமே என்ன சொல்கிறான்னா வந்து தகப்பனார் ஜீரோ. உங்கள் ஐயாவால் உனக்கு என்ன பிரயோஜனம் இப்படிமா. ஏன்னா ஏழாவது நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமாக வந்துடும். ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஒரு ஆதிபத்தியம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஏழாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியனுடைய நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால் தகப்பனாரிடம் நீ எதையும் எதிர்பார்க்காதே. எங்கள் அப்பா அதை பண்ணி கொடுத்துருவார், எங்கள் அப்பா இதை பண்ணி கொடுத்துருவார், நீ எதிர்பார்க்காத, உனக்கு அந்த பிராப்த கர்மா இல்லை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, யார் ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் உங்களுக்கு சூரியனுடைய கொடுப்பினை இல்லை. ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் ஒருவர் என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும், குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், எந்த குருவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தாலும், புனர்பூசத்தில் போய் பிறந்திருந்தாலும், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாகத்தில் போய் பிறந்திருந்தாலும், பூரட்டாதியில் போய் யார் பிறந்திருந்தாலும், ராமனை யார் காட்டுக்கு அனுப்புனது? புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்த ராமனை காட்டுக்கு அனுப்புனது யாரு? அம்மா உறவுமுடைய கைகேயி தானே வந்து என்ன சொல்லணும், என்னுடைய மகன் நாட்டை ஆளட்டும், இவன் காட்டுக்கு போகட்டும் பதினாலு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி வந்து ஓட்டி விட்டவ யாருன்னா கைகேயி என்று சொல்லக்கூடியவள் தான். அந்த கைகேயிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இத்தனையும் வந்து சொல்லி கொடுத்தவ என்ன சொல்கிறான்னா கூனி. அதனால் எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா குருவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் நீங்கள் தாய் தாய் வந்து என்ன சொன்னா வதப்படுத்துவாள். தாயின் மூலமாக வதம் வரும். இதற்காகத்தான் நீங்கள் பிறந்தீர்கள் என்பதை நீங்கள் குறித்து வைத்து கொண்டு அந்த சப்ஜெக்டை வந்து என்ன சொல்கிறான்னா பெரிதுபடுத்தாமல் டேக் it ஈஸியாக போக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவுடைய சாராம்சம்.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், சனியோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் என்று சொல்லக்கூடிய சகோதர உறவு முறை உடையவன் தான் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பான். ஏன்னா ஏழாவது நட்சத்திரம் வத நட்சத்திரமாக செவ்வாயாக வந்து விடுகிறது. சனியோடைய நட்சத்திரத்தை பூரா வந்து கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனைக்கு உள்ளாவதாக ஆக்கி வந்து என்ன சொல்கிறான்னா அந்த ஏழாவது நட்சத்திரம் ஆகிய செவ்வாய் நட்சத்திரத்தில் போய் இவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னு வைங்க, அது வதத்தை நீங்கள் அந்த வதத்தை பட்டுத்தான் ஆக வேண்டும், வதத்தை பட்டுத்தான் ஆக வேண்டும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான கர்மா உங்களுக்கு கிடைப்பது கஷ்டம், அது வதத்தை கொடுக்கக்கூடியது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா அந்த ஏழாவது நட்சத்திரத்திற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா பதினாறாவது நட்சத்திரம். பதினாறாவது நட்சத்திரம் உங்கள் எட்டாம் இடத்தில், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்க இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இருபத்தஞ்சாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறோம், உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேமத்தை கெடுக்கும், நோயை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும். அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, எந்த நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை தானம் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை தானம் பண்ணி அதற்குண்டான உயிர்காரகங்களுக்கு உதவி செய்து கொண்டே வாருங்க. இப்போ செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் போய் பிறந்தவன், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு சுக்கிரன் வந்து வத நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால் ஒரு குடும்பத்தில் கஷ்டப்படுகின்ற ஃபேமிலியோடு இருக்கின்ற ஒரு குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அந்த சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். விரட்டி விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுடைய கர்மா வந்து ஓரளவு என்ன சொன்னான்னா, இன்னொருத்தருடைய குடும்பத்தில் வந்து நம்மளுடைய உதவிகள் போய் வந்து ரேட்டிஃபிகேஷன் ஆகி சந்தோஷப்படும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அந்த குணசுந்தரி என்று சொல்லக்கூடிய மனைவி கொஞ்சம் நம்ம கட்டுப்பட்டு இதான் நம்ம வீட்டுக்காரர் அப்படின்ட்டு போவான். இல்லைன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய ஹிஸ்ட்ரியை கேட்டு பாருங்கள்.
திருப்திகரமான பதில் இருக்காது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்ல, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாருங்க, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். அங்கே வந்து சனி சனி என்ன செஞ்சிருவான்னு தெரியுமா? என்ன சொல்கிறான்னா வந்து சனி என்று சொல்லக்கூடிய வேலைக்காரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி என்று சொல்லக்கூடிய அந்த வேலைக்காரன் பரணி நட்சத்திரத்திற்கு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து பெரும் பிரச்சனைகளாக வரக்கூடியது வேலை பார்க்கின்ற இடத்தில் இருக்கின்ற அந்த சக ஊழியர்களை நம்மளை மாதிரி நம்ம நம்மளே வந்து என்ன சொன்னோன்னா போட்டு கொடுத்து நம்மளை வந்து காட்டி கொடுத்துருவாங்க. ஏன்னா வதம் என்பது சனி. உன்னுடைய வேலையே உனக்கு வதம், உன்னுடைய தொழிலே உனக்கு பிரச்சனை, அதில் ஒரு நிம்மதி என்பது கண்டிப்பாக இருக்காது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வதமே. இதெல்லாம் என்னதுன்னா வந்து என்ன சொல்ல, எல்லா இடத்துலையும் பாருங்கள், ஒவ்வொருடைய ஒரு நட்சத்திர ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் காலப்பகை. இது பூரா காலப்பகை. கரெக்டாக திசையை போட்டு பாருங்க. சனியோடைய சனி சுக்கிர திசையில் சுக்கிர திசையில் சனி புத்தி பெரிய டேஞ்சர், பெரிய டேஞ்சர். அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி டேஞ்சர். அப்படி அதை என்ன சொல்கிறான்னா வந்து கேது திசையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். கேது திசையில் குரு புத்தி பெரிய ஆப்பு. அப்போ அந்த திசைக்குண்டான ஏழாவது நட்சத்திரங்கள் வந்து உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா எந்த ரூபத்திலும் வதம் பண்ணத்தான் செய்யும். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவையும், அதற்கடுத்து பதினாறாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவையும், இருபத்தஞ்சாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவையும் வந்து தயவு செய்து சாப்பிட்டு விடாதீர்கள். தயவு செய்து சாப்பிட்டு விடாதீர்கள். நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வதம் என்று சொல்லக்கூடிய ஒன்று உங்களை வந்து மாட்டி விட்டு விடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இதெல்லாம் வந்து உண்மைதான். இதை ரசித்து ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், என்ன மைண்ட் அவுட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேன், அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு பொதுவாக என்ன சொல்லுவோம்? சனி தோஷம் தான் சொல்லுவோம். உண்மை சனி தோஷம்தான். ஆனால் சனி தோஷமாக இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லணும், வதம் பண்ணக்கூடியது சுக்கிரன். அவர் சொன்ன அதற்கடுத்து கணக்கெடுத்து பிடிச்சாச்சு, கணக்கெடுத்து பிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு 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 சூட்சுமம் இருக்குது. ஜோதிடம் பார்க்குறதுல வந்து என்ன சொன்னோன்னா எந்த ஜோதிடம் பார்க்குறவற்றையும் சில முத நேரம் முதலே உடனே பிடிபடாது. ஜென்ரலான ஆப்ஷன் சொல்லுவீங்க, அவன் நல்லா இருக்குவேம்மா.
நமக்கு வந்து என்னடா இந்த இந்த நட்சத்திரத்துக்கு இப்படி தாண்டா இருக்கும், ஏன் இப்படி இப்படி சொல்கிறான் அப்படின்னா கடைசியில் கேட்டு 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 பார்த்தோம்னா என்ன சொன்னான், கடைசியில் என்ன சொன்னான் தெரியுமா? இந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் பார்க்கட்டுமாயா அப்படிங்க. இல்லை முதல்ல இதைத்தானே சொன்னேன் வந்து என்ன சொன்னால் சனி தோஷம் முடியுது இப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு அந்த அந்த ஜோதிடத்தில் வந்து அவனுக்கு அந்த ஆளும் ஒரு ஜோதிடர், அந்த ஆளும் ஒரு ஜோதிடர் கரெக்டாக என்ன சொல்கிறான்னா, மனைவியால் கல்யாணத்தால் அவருக்கு பிரச்சனை, மனைவியால் கல்யாணத்தால் பிரச்சனை. காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, அது அவருடைய தலை எழுத்து. அதை சரி பண்ணுவதற்கு எந்த ஜோதிடராலும் முடியாது, எனக்கு தெரியும். ஆனால் அவர் மறுநாள் கூப்பிடுறேன்னார், எனக்கு தெரியும் கூப்பிட மாட்டாருன்னு தெரியும். காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஒரு மனிதனுமே என்ன சொல்கிறான்னா வந்து தான் ஜோதிடம் படிச்சிட்டான்னா வந்து தான் தான் பெருசுன்னு நினச்சிட்டே இருப்பான். அப்படி அல்ல. கற்றது கைமண் அளவு, கல்லாலது வந்து என்ன கடல் அளவு இருக்குது. நம்ம இத்திரிக்கானம் படிச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து என்ன சொன்னான்னா நம்ம பெருசாக நினச்சிட்ருக்கோம். அதனால் உங்களுடைய ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை நீங்கள் அனுதினமும் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா வந்து போராட்டங்களும் துன்பங்களும் குறையும். ஆனால் அது முழுமையாக தீர்க்க முடியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.